இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் பதினேழாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் ரோம் நாட்டின் புனித அலெக்சிஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த அலெக்சிஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ரோமை நகரிலுள்ள உயர் குடும்ப பெற்றோருக்கு ஒரே மகனாக பிறந்தார். சிறு வயதிலிருந்தே அலெக்சிஸ் மதப்பற்று மிக்கவராகவும் நேர்மையான கிறிஸ்தவராகவும் இருந்தார். ஓர் அரசிளங்குமரிக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு அவரை ஆடம்பரமாக திருமணம் செய்து கொண்டார். திருமணம் நடைபெற்ற அந்த இரவில் அலெக்சிஸின் மனைவி அவரை விட்டு விலக நினைத்தார். அதன்படி அலெக்சிஸ் ரகசியமாக தனது தந்தை வீட்டிலிருந்து சிரியாவுக்கு கால்நடையாக சென்றடைந்தார். அவர் அங்கு குடியேறி ஒரு பிச்சைக்காரராக எடிசா மாதா கோவில் அருகில் ஒரு குடிசையில் பதினேழு ஆண்டுகளாக வாழ்ந்து வந்தார். அந்த நேர்மையான கிறிஸ்தவர் தனக்கு தேவையானதை மட்டும் பெற்றுக்கொண்டார். இதற்கிடையில் அலெக்சிஸின் பெற்றோரின் பணியாளர்கள் அவரை தேடி சிரியாவுக்கு வந்தனர். ஆனால் அவர்கள் அலெக்சிஸை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. அவர்கள் அவரை பிச்சைக்காரன் என்றெண்ணி அவருக்கு பிச்சை போட்டனர். கன்னி மரியாள் அலெக்சிஸுக்கு காட்சி தந்து அதிசயமாக அவரிடம் பேசியதையும் அவரை கடவுளின் மனிதர் என்று அழைத்ததையும் கண்டு அலெக்சிஸ் எல்லோருக்கும் தெரிந்த மனிதராக மாறினார். மறைவாக வாழ முடியாமல் தர்சு நகரில் உள்ள புனித பவுலின் இல்லத்திற்கு செல்ல கப்பல் ஏறினார். ஆனால் இத்தாலியில் ரோம் நகரை நோக்கி காற்று வீசியதால் அவர் ரோம் வந்து சேர்ந்தார். அலெக்சிஸ் தனது குடும்பத்தாரின் வீட்டிற்கு சென்றார். அவரது பெற்றோர் அவரை இனம் கண்டுகொள்ளவில்லை. அலெக்சிஸ் தங்குவதற்கு இடம் கேட்டதின் பேரில் படிக்கட்டுகளின் கீழ் படுத்துறங்க அனுமதி அளிக்கப்பட்டது. அங்கேயே மேலும் பதினேழு ஆண்டுகள் தங்கியிருந்து ஜெபித்தும் குழந்தைகளுக்கு மறைக்கல்வி கற்றுக் கொடுப்பதுமாக வாழ்ந்து வந்தார். இறப்பு தன்னை நெருங்குவதை உணர்ந்த அலெக்சிஸ் அவர் தனது வாழ்க்கை சரிதத்தை பற்றி கதையாக கடிதத்தில் எழுதினார். கிபி நானூத்தி நான்காம் ஆண்டு அப்போதிருந்த திருத்தந்தை நிகழ்த்திய திருப்பலியில் ஒரு வித்தியாசமான குரல் கேட்டது. அந்த குரல், கடவுளின் மனிதரை தேடுங்கள், அவர் ரோம் நகருக்காக ஜெபிப்பார், கடவுள் அவருக்கு செவிசாய்ப்பார், அவர் வெள்ளிக்கிழமை அன்று இறப்பார் என்று ஒலித்தது.
அந்த குரலுக்கு ஏற்றவாறு வெள்ளிக்கிழமையன்று அலெக்சிஸ் தான் தங்கியிருந்த படிக்கட்டின் கீழ் தனது கையில் தன்னை பற்றி எழுதியிருந்த கடிதத்துடன் இறந்து கிடந்தார். இவ்வாறு நேர்மையான கிறிஸ்தவராக வாழ்ந்து கடவுளின் மனிதர் என்று அன்னை மரியாளை அழைக்க பேறு பெற்ற இப்புனிதரை கொண்டாடும் நாம் கடவுளுக்குரிய மனிதர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.